Hi friends, welcome back to the Sino stories. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு வீடியோ பார்க்க போறோம். அதுவும் இன்னைக்கு வீடியோ ஃபுல்லாவே நானே பேச போறேன் லைவ்ல. நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி இனிமே அப்படிதான் வீடியோ வரப்போகுது. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றதுனால இதுல ஏதாவது நிறை குறை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. நான் போக போக இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டைரக்டா கதைக்குள்ள போகலாம் வாங்க. இன்னைக்கான நிகழ்வு எங்க நடந்த ஒரு சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் பார்க்க போறோம். இந்த சம்பவத்துல அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டத்துல ஒரு பிரபலமான ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியோட பேர் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம பேர் சொல்ல வேண்டாம். ரொம்ப ஃபேமஸான கம்பெனி. அந்த கம்பெனில மூணு ஒர்க்கர்ஸ் ஒர்க் பண்றாங்க. ஒரு ரூம் தனியா எடுத்து அவங்க தங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரே ஊரை சேர்ந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒருத்தர் மட்டும் எப்பவுமே பகல் ஷிஃப்ட்டுக்கு போயிடுவாரு, ரெண்டு பேரும் நைட் ஷிஃப்ட்ல தான் இருப்பாங்க. இது மாதிரி அவங்களுக்கு ஒரு நாலு மாசம் ரொம்ப சந்தோஷமா தான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம தான் அவங்களோட வாழ்க்கை போயிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகல் ஷிஃப்ட்டுக்கு போயிட்டு வந்து ஒருத்தர் மட்டும்தான் ரூம்ல நைட்ல தங்க வேண்டிய சூழ்நிலை. ரெண்டு பேரும் நைட் ஷிஃப்ட்டுக்கு தான் கிளம்புவாங்க. அப்படி இவங்களுக்கு நாலு மாசம் போனதே எதுவுமே தெரியல. அடு அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முனீஸ்வரன் அப்படின்றவரு ரூம்ல நைட்ல தங்க வேண்டிய சூழ்நிலை. மத்த ரெண்டு பேரும் மகேஷ் மற்றும் சுப்பிரமணியம் இவங்க ரெண்டு பேரும் ஷிஃப்ட்டுக்கு போயிடுறாங்க. அவர் அன்னைக்கே அவர் ரொம்ப டயர்டா வேலை செஞ்ச டயர்ட்ல வந்து ரூம்ல படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு வந்து படுக்கிறாரு. டைம் பாத்தீங்கன்னா ஒரு பத்து மணிக்கு மேல ஆயிடுச்சு. அவர் படு அவங்க ரெண்டு பேரும் ஷிஃப்ட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இவர் தனியா மொபைல் எல்லாம் பார்த்துட்டு இவருக்கு சரியா அன்னைக்கு ரொம்ப டயர்டா இருந்ததுனால சீக்கிரமாவே படுத்து தூங்கிடுறாரு. அப்படி தூங்கிட்டு இருந்தவர் திடீர்னு என்ன சத்தம் கேட்டு எந்திரிச்சாருன்னு தெரியல சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மெதுவா போய் வெளியே பார்க்கலாம் அப்படின்னு போறாரு. அப்போ இவருக்கு என்ன தோணுதுன்னா, சரி இந்நேரத்துக்கு யாரும் வந்திருக்க மாட்டாங்க, பூனை ஏதோ இருக்கும், அதுதான் அந்த மாதிரி சத்தம் போட்டுட்டு அந்தாண்டி இந்தாண்டி போயிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவர் பெருசுபடுத்தாம நல்லா இழுத்து போத்திட்டு படுக்கிறாரு. நல்ல மழைக்காலம் அப்படின்றதுனால போத்தி படுக்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மறுபடியும் அவங்க ரூம்ல இருந்து வெளியே பக்கத்துல இன்னொரு ரூம், அவங்க பக்கத்து ரூம்ல உள்ள ஒரு அலமாரியில மேல் பக்கமா இருந்து யாரோ அழுகுற மாதிரி ஒரு சத்தம் கேக்குது. என்னடா சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா இவர் அந்த தூக்கத்துல இருந்து வெளியே வர்றாரு. ஆனாலுமே அவருக்கு சரி இதுவும் பூனையா தான் இருக்கும், இந்த பூனைலாம் ரொம்ப இந்த பூனைலாம் அப்படியே ஒரு மாதிரி அணத்திட்டு கத்துனா எப்படி இருக்கும் அது மாதிரி அவங்களுக்கு கேக்குது. சரி பூனை தான் இந்த மாதிரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டயர்டா இருந்ததுனால அவர் எந்திரிக்கவே இல்லை. தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு பார்த்துட்டு மறுபடியும் படுத்துக்கிட்டாரு. இப்படியே ஒரு கால் மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பயங்கரமான ஒரு அழுகு சத்தம் கேக்குது. அது ஒரு பெண்மணியோட அழுகுற சத்தம் கேக்குது. என்னடா ஒரு பொண்ணு இந்நேரத்துக்கு அழுகுறாங்களே, எங்க அழுகுறாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அப்பதான் அவர் அந்த படுக்கையை விட்டு வெளியே வந்து அந்த ரூம் திறந்து வெளியே போலான்னு போறாரு. அப்படி போகும்போது இவங்க வீட்டுக்குள்ளதான் அந்த சத்தம் கேக்குது அப்படின்றது அவருக்கு அப்பதான் புரியுது. எங்க இருந்து கேக்குதுன்னு பாத்தீங்கன்னா, முனீஸ்வரனோட ஃப்ரெண்ட் இன்னொருத்தர் நைட் ஷிஃப்ட்டுக்கு போயிருக்காரு இல்லையா, சுப்பிரமணியன், அவரோட ரூம்ல இருந்து கேக்குது. அங்க போயிட்டு இந்நேரத்துக்கு யாரும் வரதுக்கு வாய்ப்பு இல்லையே, கதவெல்லாம் நம்ம லாக் பண்ணிட்டு தானே படுத்தோம் அப்படின்னு சொல்லி மெதுவா கதவை திறந்து பாக்குறாரு.
அப்படி திறந்து பார்க்கும்போது அந்த ரூமே அப்படியே சிலையோடுற மாதிரி அவ்வளவு ஒரு சத்தமா அந்த அழுகுரல் கேட்டுட்டே இருக்கு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அலமாரியில மேல் பக்கமா பாக்குறாரு. அப்படி பார்த்தவர் அப்படியே நடுங்கி போய் நிக்கிறாரு. அங்க அங்க போய் பார்க்கும்போது அந்த அழுகிற சத்தம் அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு, கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை. அப்புறம் அந்த அலமாரி மேல் பக்கமா நல்லா உத்து உத்து பாக்குறாரு. அங்க ஒரு நாலஞ்சு மூட்டைங்க மாதிரி சாக்குல கட்டி போட்டிருக்காங்க. இவங்க ரூம் வாடகைக்கு விட்டாங்க இல்லையா, அவங்களோட பொருள்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிதான் அதை வச்சுட்டு போயிருக்காங்க. சரி அந்த மூட்டைங்க தான் அப்படின்னு சொல்லி அவர் அது அப்படியே விட்டுட்டு வந்து படுக்கலாம் அப்படின்னு வந்து படுக்கிறாரு. படுத்து ஒரு கால் மணி நேரம் கழிச்சு இவருக்கு அப்ப தூக்கமே வரல, தூக்கமெல்லாம் தெளிஞ்சிருச்சு. கால் மணி நேரம் நல்லா படுத்துட்டு செல்லு பார்த்துட்டு இருக்காரு. அப்போ மறுபடியும் அவருக்கு அந்த சத்தம் கேக்குது. அந்த பெண் அழுகிற சத்தம் நல்லா கேக்குது. அதுக்கப்புறம் என்னடா மறுபடியும் மறுபடியும் இந்த சத்தம் கேக்குதேன்னு சொல்லிட்டு அவரு அதை பெருசுப்படுத்தாம செல்லு பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே இவங்க ரூம்க்கு வெளியே அந்த கதவு பக்கத்துல இருந்து ஓன்னு அழுதா எப்படி இருக்குமோ அதே மாதிரி பயங்கர சத்தமா கேக்குது அந்த அழுகிற சத்தம். அதுக்கப்புறமா தான் அவரு கொஞ்சம் மனசுக்குள்ள பயம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காம மெதுவா அவரோட கதவு போய் திறந்து பாக்குறாங்க. அப்படி திறந்து பார்த்தவரு அப்படியே அப்படி அவர் என்ன காட்சியை பார்த்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொண்ணோட உருவம் அப்படியே பயங்கரமான ஒரு விகாரமான தோற்றத்துல அங்க உட்காந்துக்கிட்டு அழுதுட்டு இருக்கிறத பாக்குறாரு. பார்த்துட்டு அப்படியே நடுங்கி போய் நிக்கிறவரு அந்த இடத்த விட்டு நகரத்துக்கு அவர் என்ன பண்றதுன்னு யோசிக்கவே முடியல. அப்படியே அதே இடத்துல நின்றாரு. அதுக்கப்புறமா தான் அவர் ஒரு வழியா அவரோட சுயநினைவுக்கு வந்து ஒரு வீட்லயே வச்சிருந்த ஒரு சாமி போட்டோட்ட போயிட்டு விளக்கெல்லாம் பத்த வச்சுட்டு அந்த பத்தி குச்சி அந்த கற்பூரம் இதெல்லாம் பத்த வச்சுட்டு அவர் சாமியை வேண்டிட்டு அதே அதே இடத்துல உட்கார்ந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க காலையில நைட் ஷிஃப்ட் போனாங்க இல்லையா, அவங்க வர்ற வரைக்கும் அந்த இடத்த விட்டு நகரவும் இல்லை. அவர் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா தூங்கவும் இல்லை. அப்படி வந்தவங்க ஏன் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க ஒரு பேய் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஏன்டா ஒரு நாலு மாசமா இந்த வீட்டுலதான் நம்ம இருக்கோம், அது அப்பெல்லாம் வராத பேய் நீ தனியா இருக்கும்போது மட்டும் வந்துச்சா அப்படின்னு கொஞ்சம் கேலியா பேசுறாங்க. அப்போ இல்ல நான் சொல்றதை நம்புங்க அப்படின்னு அவர் எவ்வளவு சொன்னாலும் இவங்க கேட்கவே இல்லை. அப்போ அதான் அவரு சரி நம்ம இங்க இனிமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போலான்னு ரெடி ஆகுறாரு. அவருக்கு பயங்கரமான காய்ச்சல் வந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷம் படுக்கலான்னு போனவருக்கு அப்படியே போட்டு அழுத்தின மாதிரி அவ்வளவு ஒரு காய்ச்சலா இருக்கு. அவரு இதுக்கு மேல நம்ம கம்பெனிக்கு போக வேண்டாம், நம்ம ஊருக்கு போறதுதான் சரின்னு சொல்லிட்டு அப்பவே கிளம்பி முடியாத பட்சத்துலயுமே ஊருக்கு போய் சேர்ந்துடுறாரு. அ போகும்போது கூட இந்த வீட்டுல சேஃபா இருங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு போறாரு. இவன் கிடக்குறான் பைத்தியக்காரன் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க அதை பெருசுபடுத்தாம அன்னைக்கு ஷிஃப்ட் எல்லாம் முடிச்சுட்டு வந்து படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் வந்து அன்னைக்கு பகல் ஃபுல்லா தூங்கிட்டு நைட் ஷிஃப்ட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே கிளம்பிட்டு இருக்கும்போது ஒருத்தர் மட்டும் என்ன சொல்றாருன்னா, நான் வரல நீ மட்டும் போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணியன் அப்படின்றவங்க ரூம்லயே படுத்துக்கிறாங்க. இன்னொருத்தர் மட்டும்தான் அன்னைக்கு ஷிஃப்ட்டுக்கு போறாங்க. அன்னைக்கு சுப்பிரமணியனுமே நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லெல்லாம் நோண்டிட்டு ஒரு பத்து பதினோரு மணிக்கே தூங்குறாரு. அப்படி தூங்கிட்டு இருந்தவர் நல்லா தூங்கிட்டாரு. ஃபுல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போன பின்னாடி இவருக்கும் அன்னைக்கு ஒரு அமானுஷ்ய நிகழ்வு நடக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது அவர் முன்னாடி நாள் ஒருத்தருக்கு இந்த சத்தம் கேட்டுச்சு பாத்தீங்களா, அதே மாதிரி இவருக்கும் ஒரு பொண்ணு அழுகுற சத்தம் கேக்குது.
என்னடா இந்நேரத்துக்கு எந்த பொண்ணுடா அழுகுறா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொஞ்சம் தைரியமான ஆளு அப்படின்றதுனால சரி யாரோ அழுதுட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் அப்படியே படுக்கையிலேயே கண்ணை முழிச்சுட்டே படுத்துட்டு இருக்காரு. நல்ல பயங்கரமான சத்தமா கேக்குது, வீடே ஃபுல்லா கேக்குற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறமா தான் இவர் எங்க இருந்து தான் இந்த சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லி வெளியே வரலாம் அப்படின்னு வர்றாரு. அப்படி வந்தவரு இவரோட ரூமை விட்டு இன்னொருத்தர் ஷிஃப்ட்டுக்கு போனார் இல்லையா, அவங்களோட ரூமுக்குள்ள சத்தம் கேட்கற மாதிரி இருக்கு. அந்த கதவை மெதுவா அவரும் திறந்துட்டு உள்ள போறாரு. போகும்போது கதவை திறந்ததுமே அந்த அழுகுற சத்தம் அப்படியே அப்படியே ஃபுல்லா ஸ்டாப் ஆயிருச்சு. அதுக்கப்புறமா இந்த சத்தம் இங்க இருந்து கேட்கல போல அப்படின்னு சொல்லிட்டு ஹாலுக்கு வராரு. வந்துட்டு வெளியெல்லாம் போய் தேடி பார்த்துட்டு மறுபடியும் வந்து படுத்துறாரு. எங்க இருந்து சத்தம் வருது அப்படின்னு தெரியலன்ட்டு. அதுக்கப்புறமா ஒரு கால் மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மறுபடியும் அந்த அழுகுற சத்தம் கேட்குது. இந்த முறை எங்க கேக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களோட ரூமுக்கு வெளியே ஹால்ல வந்து பயங்கரமான சத்தமா கேட்டுட்டு இருக்கு. இவர் அப்படியே மெதுவா எந்திரிச்சு, உள்ளுக்குள்ள பயம் இருந்தாலும் மெதுவா எந்திரிச்சு வெளியே போய் பாக்குறாரு. அப்படி பார்த்தவரு அப்படியே ஒரு பொண்ணு ஹால்ல இருந்து நேரா அந்த ஷிஃப்ட்டுக்கு போயிருந்தாரு இல்லையா, அவரோட ரூமுக்குள்ள போற மாதிரி நல்லா தத்ரூபமா பாக்குறாரு. எந்த பொண்ணுடா கதவெல்லாம் லாக் பண்ணி இருக்கும்போது ஒரு பொண்ணு உள்ள போறாள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் தைரியத்தோட அந்த ரூமை போய் கதவை திறந்து பாக்குறாரு. அப்படி திறந்து பார்க்கும்போது ரூம் ஃபுல்லாவே எம்டியா தான் இருக்கு, அங்க யாருமே இல்லை. இப்பதானே நம்ம கண் கூட பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் அந்த ரூம் ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு லைட் எல்லாம் போட்டு பார்த்துட்டு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் ரூம் பக்கம் வராரு. அப்படி வரும்போது அந்த ஹால்ல இருந்து அப்படி வெளியே போற மாதிரி ஒரு பொண்ணோட உருவம் ஜல் ஜல் ஜல்னு கொலுசு போட்டுட்டு வேகமா ஓடுற மாதிரி பாக்குறாரு. பார்த்தவரு மெயின் டோர் நல்லா லாக்ல இருக்கு, எப்படிடா ஒரு பொண்ணு வெளியே போக முடியும் அப்படின்னு சொல்லி அப்படியே பார்த்த இடத்துல யோசனை ரொம்பவே யோசனையோட சரி நமக்கு தான் அந்த மாதிரி தூக்க கலக்கத்தெல்லாம் தோணுது போல அப்படின்னு சொல்லி அவர் அவரே சமாதானம் பண்ணிட்டு அன்னைக்கு போய் படுத்து தூங்குறாரு. அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவரும் நல்லா தூங்கி காலையில எந்திரிச்சிடறாரு. நைட் ஷிஃப்ட் போனார் இல்லையா மகேஷ், அவரும் ரூமுக்கு வராரு. வந்ததுமே அவர்கிட்ட போயிட்டு சொல்றாரு சுப்பிரமணியன், டே ஒரு ரூம்ல ஒரு பொண்ணோட உருவத்தை பார்த்தேன்டா, நான் போயிட்டு லைட்லாம் போட்டு பார்த்தா அங்க யாருமே இல்லை, எப்படி கதவை சாத்தி இருக்கும்போது உள்ள வர முடியும்னு நானும் ஒரே குழப்பத்தோட வந்தேன். அப்ப அங்க ஒரு பெண்ணோட உருவம் இங்க கதவை திறக்காமலே வெளியே போனதை நான் நல்லா பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்துட்டு மகேஷ் வந்து, டேய் ஏன்டா நீயும் அவன மாதிரி பேசிட்டு இருக்கிற, என்ன உங்களுக்குலாம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை சுத்தமா நம்பவே இல்லை. சரி ஓகே நீங்க எல்லாரும் இப்படியே சொல்றீங்க, இன்னைக்கு நைட் என்ன நடக்குதுன்றதை நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சவாலா பேசுற மாதிரி அவரு சொல்றாரு. சரிடா கொஞ்சம் பார்த்து பத்திரமா இரு அப்படின்னு மட்டும் அவரு சொல்றாரு. ரொம்ப சவாலா பேசுற மாதிரி இருந்த மகேஷ்க்கு உள்ளுக்குள்ள பயமா இருந்தாலும் அன்னைக்கு நைட்டு ரெண்டு பேருமே லீவ் போட்டுட்டு அந்த ரூம்ல என்னதான் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அன்னைக்கு எப்பவும் போல நைட்டு சாப்பிட்டு படுத்து தூங்குறாங்க. எந்த ஒரு சம்பவமே நடக்கல. அப்படியே ரொம்ப அமைதியா எப்பவும் போல அவங்க படுத்து தூங்கிட்டு இருக்கும்போதுதான் இவங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத சம்பவங்கள்லாம் நடக்க போகுது. நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. நைட்டு ஒரு மணி ஒரு மணிக்கு மேல ஆன பின்னாடியும் எந்த சம்பவம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போதுதான் அப்படியே பயங்கரமான ஒரு அழுகுற சத்தம் கேக்குது.
பயங்கரமா அழுகுற சத்தம் இவங்க ரெண்டு பேத்துக்குமே கேக்குது. அன்னைக்கு ரெண்டு பேருமே ஒரே ரூம்ல தான் படுத்திருக்காங்க, தனித்தனி ரூம்ல படுக்கல. பயங்கரமா கேட்டுட்டே இருக்குதே, என்னடா இது, உண்மையாலுமே இவங்க சொன்னதெல்லாம் அஹ், பேய் தானா அப்படின்னு சொல்லி அவருக்கே மகேஷ்கே உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கு. இருந்தாலும் சுப்பிரமணியன் கொஞ்சம் தைரியமான அப்படி தைரியமானவர் அப்படின்றதுனால அவர் அப்படியே மெதுவா மகேஷை கூட்டிட்டு, நான் சொன்னல நீ கேட்டியா அப்படின்னு பேசிக்கிட்டே அந்த ரூம் கதவை மெதுவா திறக்கிறாங்க. அப்படி திறக்கும் போது அந்த வீடே ஃபுல்லா பயங்கரமான அழுகுற சத்தமாவே இருக்கு. இவங்க கதவை திறந்து ரெண்டு பேருமே கொஞ்சம் வெளியே போன பின்னாடி டக்குன்னு அப்படியே எந்த ஒரு சத்தமுமே இல்லாம அப்படியே ஆஃப் ஆயிருது. இ- இது மறுபடியும் சத்தம் கேட்டுச்சுன்னா நம்ம வெளியே வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள போறாங்க. ரூம்குள்ள போயிட்டு கதவை சாத்தலாம்னு சாத்தும் போது டக்குன்னு அப்படியே இவங்க கதவை சாத்துறதுக்கு முன்னாடி டம்முன்னு கதவை சாத்திடுது. என்னடா இது, யாருடா இவ்வளவு வேகமா இழுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு வெளியே பாக்குறாங்க. அங்க யாருமே இல்லை. சரி, இது உண்மையாலுமே அந்த ஆன்மாவோட வேலை தான் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணியனுக்கு புரிஞ்சாலும் மகேஷ் வந்து நீ தாண்டா அடிச்சு விட்டுருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவரை கொஞ்சம் தைரியமா பேசி கட்டில போய் உக்காடுறாங்க. அப்படி உக்காந்ததுமே மறுபடியும் அப்படியே அவங்க ரூமை சுத்தி சுத்தி யாரோ நடக்கிற மாதிரியே இருக்கு. அப்படியே இவங்களுக்கு ஒரு நல்லாவே தெரியுது, அவங்க அந்த கொலுசு போட்டுட்டு ஜல் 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 நடந்து அந்த ரூமை சுத்தி சுத்தி ஹால் ஃபுல்லா நடக்கிறது தெரியுது. அதுக்கப்புறமா மெதுவா மகேஷ் வந்து அந்த கதவை திறந்து பார்க்கலான்னு வர்றாரு. அப்படி பார்த்தவரு அப்படியே மிரண்டு போய் நிக்கிறாரு. அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெண்ணோட உருவம் நல்லா கொலுசு போட்டுக்கிட்டு அப்படியே வேகமா மகேஷோட ரூமுக்குள்ள கதவே திறக்காம அப்படியே சல்லுன்னு உள்ள பூதுற மாதிரி பூதிட்டு அப்படியே சல்லுன்னு அந்த உருவம் அந்த ரூமுக்குள்ள போனதை நல்லா பார்த்துட்டு மகேஷ் அப்படியே அலறாரு. உடனே சுப்பிரமணியன் உள்ள இருந்து வெளியே வர்றாரு. என்னடா ஆச்சு அப்படின்னும் போது, டேய் அந்த ரூமுக்குள்ள தானே அந்த உருவம் போச்சு அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. டேய் இப்ப நீ போய் பார்த்தீன்னா அங்க இருக்காது, இதே மாதிரி தான் எனக்கு முன்னாடி நாள் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இல்ல நீ வா நீ வா நான் நல்லா பார்த்தேன் வா அப்படின்னு கூட்டிட்டு போய் அந்த ரூம் ஃபுல்லா கதவெல்லாம் திறந்து பார்த்துட்டு லைட்லாம் போட்டு பாக்குறாங்க. அங்க எந்த ஒரு உருவமுமே இல்லை. சொன்னல அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணியன் கூட்டிட்டு வர்றாரு. அப்படி கூட்டிட்டு வந்து அந்த ரூமை சாத்தாமலே வந்திருக்காங்க. மகேஷோட ரூமை வந்து சாத்தாம க்ளோஸ் பண்ணாம தான் வந்திருக்காங்க. இவங்களோட ரூம்குள்ள அவங்க பூந்ததும் கதவை இப்படி சாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணும்போது பக்கத்து ரூம்ல இருந்து டம்முன்னு அதே போல அந்த கதவு பயங்கரமா அடிக்கிற சத்தம் கேக்குது. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயம் இருந்தாலும் அவங்க அதுக்கப்புறம் நம்ம அந்த ரூமுக்கு போகக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவங்க உட்காந்துருக்காங்க. அப்படி உட்கார்ந்தவங்க அந்த ரூமுக்கு போக வேண்டிய நிலைமை வருது. அது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பயங்கரமா அந்த அழுகுற சத்தம் மட்டும் ஃபுல்லா அந்த வீடே ஃபுல்லா அப்படியே எதிரொலிக்கிற மாதிரி கேட்டுட்டே இருக்கு. இவங்களால அந்த சத்தத்தை கேட்டுட்டு பொறுக்கவே முடியல. என்னதான் இருக்குன்னு இன்னைக்கு நம்ம பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவா மகேஷோட ரூமுக்குள்ள போறாங்க. அப்படி போனவங்க மேல பார்த்தா அப்படி பயங்கரமான சத்தம் அந்த அலமாரியில இருந்து தான் கேக்குது. அவங்க அப்படியே மேல பார்த்தவங்க மெய் மறந்து கொஞ்ச நேரம் அங்கேயே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சுய நினைவுக்கு வந்தவங்க அங்க என்னதான் இருக்குன்னு பார்த்தே ஆகணும், ரொம்ப நாளா இந்த சத்தம் அந்த அலமாரியில கேட்டுட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுப்பிரமணியன் அப்படின்றவங்க கொஞ்சம் தைரியமானவங்க, கொஞ்சம் ஏணி மாதிரி சின்னதா ஒரு படிக்கட்டு வச்ச மாதிரி ஏணி இருக்கு. அந்த ஏணியில ஏறி அந்த அலமாரியில என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது அங்க எதுவுமே இல்லை, ஒரு நாலே நாலு மூட்டைங்க மட்டும்தான் இருக்கு. அப்படி பார்த்துட்டு, டேய் இங்க எதுவுமே இல்லடா அப்படின்னு சொல்றாங்க. இருடா அப்படின்னு சொல்லிட்டு டார்ச் அடிச்சு கூட பாக்குறாங்க. அப்பவும் அங்க எந்த ஒரு உருவமோ எந்த ஒரு அழுகுற சத்தமோ எதுவுமே இல்லை. அப்படி டக்குன்னு எல்லாமே நிசப்தமாயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் சுப்பிரமணியனுக்கும் மகேஷ்க்கும் ரொம்ப பயம் வந்துருச்சு, அள்ளு விட்டுருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப பயங்கரமா சத்தம் கேட்டுட்டு இருக்கும் போதெல்லாம் இவங்க வெளியே வந்து பார்க்கும்போது ஒரு சத்தம் கூட கேட்கறது இல்லை, அப்படியே டக்குன்னு அப்படியே நிசப்தமாயிடுச்சு. அன்னைக்கு நைட்டு நடந்த எல்லா சம்பவத்தையும் பார்த்துட்டு அவங்க ஃபுல்லாவே தூங்கவே இல்லை. ரெண்டு பேருமே காலையில ரொம்ப டல் ஆயிட்டாங்க. சரி நான் ஊருக்கு போறேன் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணியன் அப்படின்றவங்க சொல்றாங்க. மகேஷ் அப்படின்றவங்களும் இதுக்கப்புறம் நான் இங்க இருக்க மாட்டேன் சாமின்னு சொல்லிட்டு நானும் ஊருக்கு போறேன், போயிட்டு ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பேருமே அந்த ரூம்ல இருந்து கிளம்புறாங்க அவங்கவுங்க ஊருக்கு. அப்படி போனவங்கள்ல சுப்பிரமணியன் அப்படின்றவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா மகேஷ் அப்படின்றவங்களுக்கு தான் ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகேஷ் அப்படின்றவங்க அவங்க ஊருக்கு போறாங்க. போயிட்டு ரெண்டு நாளுமே ரொம்ப டல்லாவே இருக்கிறாரு. யாரோடையுமே மிங்கிள் ஆகாம, யாரோடையுமே சரியா பேசாம, அப்படியே ஆளே தனிமையில இருக்கிற மாதிரி இருக்கிறாரு. என்ன இவன் இப்படியே இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு சின்னதா ஒரு டவுட் இருந்தாலும் சரி ஊர்ல இருந்து வந்திருக்கான், அந்த டயர்டு கூட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருசுபடுத்தல. ஆனா அன்னைக்கு நைட்டு அவங்க அப்பாவே மிரள்ற அளவுக்கு ஒரு பயங்கரமான விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகேஷோட ரூமை சுத்தி சுத்தி ஒரு பெண்ணோட அழுகுற சத்தமும், அந்த கதவு வந்து டம்மு டம்மு டம்முன்னு மகேஷோட ரூம் கதவை தட்டுற மாதிரியும் அப்படியே பயங்கரமா அந்த சவுண்ட் வந்து அவங்க அப்பாவுக்கு கேட்குற அளவுக்கு, நல்லா தூக்கத்துல இருந்தவருக்கு கேட்குற அளவுக்கு சவுண்டு கேட்குது. ஆனா மகேஷ் அப்படின்றவங்க அந்த ரூமை விட்டு வெளியே வரவே இல்லை. என்னடா கதவு யாரோ தட்டிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மகேஷோட அம்மாவா இருக்குமான்னு தூக்கத்துல இருந்து எழுந்த அவங்க அப்பா பார்த்துட்டு இருக்காரு. அப்படி பார்த்தவருக்கு அவரோட கண்ணை அவராலே நம்பவே முடியல. அப்படி கருப்பான ஒரு உருவம் மட்டும்தான் தெரியுது, நல்லா புகை மாதிரியான உருவம் மட்டும்தான் தெரியுது. ஆனா அவரு அதை பார்த்துட்டு நம்ம தூக்கத்துல இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கொஞ்ச நேரம் கண்ணெல்லாம் தேய்ச்சிட்டு பாக்குறாரு. அப்படி பார்க்கும் போதும் அந்த கருப்பான உருவம் அங்கேதான் இருக்கு. கதவை டம்மு டம்முன்னு வேகமா தட்டுது. கொஞ்ச நேரத்துல அப்படியே அழுகவே ஆரம்பிச்சிருது. இது மாத்தி மாத்தி ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அவர் பார்த்துட்டே இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் லைட்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பா போ அப்படி போய் லைட்டை போட்டு பார்த்தோன்னே அப்படியே அவரே மிரண்டு போயிட்டாரு. அங்க நின்னுட்டு இருந்த அந்த கருப்பான உருவமோ அழுகுற சத்தமோ எதுவுமே இல்லை. அப்படியே ஃபுல்லா அப்படியே ஒரு கொஞ்சம் கூட சத்தமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்துட்டு மகேஷோட கதவை தட்டுறாரு. அப்பவும் மகேஷ் அப்படியே நடுங்கிக்கிட்டு கதவை திறக்கவே இல்லை. நான் தான்ப்பா அப்பா வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன பின்னாடி தான் மகேஷ் வந்து கதவை திறக்கிறாரு. திறந்து மகேஷோட ரூம்குள்ள அவங்க அப்பா போயிட்டு என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்னப்பா இந்நேரத்துல வந்து என்னாச்சுன்னு கேக்குறீங்க அப்படின்னும் போது, இல்ல நான் பார்த்தேன், அந்த பிரச்சனை உனக்கு எத்தனை நாளா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது தான் அவரு அங்க அவங்க ரூம்ல நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இங்க வந்து கூட இப்ப ரெண்டு நாளாவே எனக்கு அந்த விஷயம் நடந்துட்டு தான்ப்பா இருக்கு, அங்க இருக்கும்போது தான் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் இங்க வந்தேன், இங்க வந்தும் அந்த விஷயம் எனக்கு தொடர்ந்துட்டே இருக்கு அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா தான் மகேஷோட அப்பா என்ன பண்றாருன்னா, சரி நானே பார்த்துட்டேன் அப்படின்னும் போது நான் நம்பாம இருக்க மாட்டேன்பா, நீ வந்ததுமே என்கிட்ட சொல்லிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு ப-, பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அன்னைக்கு ர-, மகேஷோட ரூம்லயே படுத்து தூங்குறாங்க. ரெண்டு பேருமே மகேஷ் அவங்க அப்பா ரெண்டு பேருமே ஒரே ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது அடுத்த நாள் காலையில அவங்க அம்மா எந்திரிச்சு வர்றாங்க. வந்துட்டு ஹால்ல படுத்திருந்த மகேஷோட அப்பாவை காணமேன்னு தேடுறாங்க. அப்போ மகேஷ் அவங்க அப்பா ரெண்டு பேருமே ஒரே ரூம்ல படுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஏங்க நீங்க திடீர்னு இங்க வந்து படுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போதான் நைட் நடந்த எல்லா விஷயத்தையுமே அவங்க அப்பாவும் சொல்லிடுறாங்க. அங்க ரூம்ல நடந்த எல்லா விஷயத்தையும் மகேஷும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இது வந்து இங்க வந்து முடிக்க முடியாது, நம்ம ஒரு கோவிலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. இல்ல இல்ல நான் வேற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு அவங்க அப்பாவும் சொல்லிட்டு அன்னைக்கு மூணு பேருமே குளிச்சு ரெடி ஆகுறாங்க. அப்படி என்ன இடத்துக்கு போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படி அவங்க அப்பா என்ன இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு பாக்கறதுக்காக ரொம்பவே அவங்களும் நம்ம பிரச்சனை தீந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே குளிச்சுட்டு கிளம்புறாங்க வீட்டுல இருந்து. அப்போ கிளம்புற வரைக்குமே அவங்க அப்பா சொல்லவே இல்லை. கிளம்பி கொஞ்சம் தூரம் போகும்போதுதான் சொல்றாங்க. எங்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோகனூர் அப்படின்ற பகுதியில உள்ள ஒரு நவலடியான் கருப்பண்ணசாமி அப்படின்ற கோவிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க வந்து ரொம்ப ஃபேமஸான கோவில், மோகனூர்ல ரொம்ப ஃபேமஸான கோவில் தான் அது. அங்க கூட்டிட்டு போனா நம்ம பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க அப்பா அந்த கோவிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போயிட்டு நிறைய பேர் குறி சொல்றதுக்கு, குறி கேட்கறதுக்காக வந்திருக்காங்க. அங்க குறியும் சொல்லுவாங்க. அது கேட்டுட்டு இருக்கும்போது இவங்க போன டைமுக்கும் அந்த குறி சொல்ற டைமுக்கும் சரியா இருந்திருக்கு. அங்க போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்றாங்க. ஒரு ரெண்டு மூணு பேருக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறமா இவங்களை அந்த சாமியை அழைக்கிறாங்க. அழைச்சி இவங்களுக்கு அந்த பிரச்சனை என்ன அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே அந்த சாமி வந்து என்ன காரணத்துக்காக இங்க வந்திருக்காங்க அப்படின்றத அந்த குறி சொல்றவங்க சொல்றாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு பெண் துஷ்ட ஆன்மாவை வந்து உங்க பையனை தீண்டி இருக்கு, அதனாலதான் நீ என்னை தேடி வந்திருக்க அப்படின்றத வந்து அவங்க கரெக்டா சொல்லிடுறாங்க. சொன்ன பின்னாடிதான் இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது. சரி ஓகே, இந்த கோவில் தான் நமக்கு சரியானது, நம்மளோட பிரச்சனை கண்டிப்பா தீந்துரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது தீந்துச்சா இல்லையா அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பாருங்க. அப்படி அந்த சாமி என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த மோகினி பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. என்ன சாமி திடீர்னு இதை பத்தி கேக்குறீங்க அப்படின்னும் போதுதான் அவர் என்ன சொல்றாருன்னா, உன் பையனை அந்த மோகினி தான் தீண்டி இருக்கு. மோகினி அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கன்னி பெண், இந்த திருமணம் ஆகாத பெண் வந்து ரொம்ப கொடுமை பண்ணி அந்த தீராத ஆசையினால சுத்தி திரியிற ஒரு ஆன்மா தான் மோகினி பேய் அப்படின்றது. அது வந்து சீக்கிரமா யாரை விட்டும் விலகாது. ஒருத்தரை பிடிச்சிருச்சு அப்படின்னா அது என்ன பண்ணுனாலும் ரொம்ப சீக்கிரத்துல விலக்கவே முடியாது. அதே போலதான் உங்க பையனையும் அந்த மோகினி தீண்டி இருக்கு.
இது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் பக்கத்துல வரும்போதோ இல்ல சாமி காரியமோ இல்ல நல்ல காரியங்கள் நடக்கிற இடத்துல இது வந்து அப்படியே விலகி போயிடும், நம்மளை கண்டுபிடிச்சு விரட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மற்ற டைம்ல எல்லாம் உங்க பையன் மேல அது இருந்துட்டே இருக்கும். ஆனா அது வெளியே காட்டுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். உன் பையனோட உடம்புல ஃபுல்லா அது ஆக்கிரமிச்சு அதுக்கப்புறமா தான் அது வெளியவே தெரிய ஆரம்பிக்கும். இப்போ உன் பையன் அந்த நிலைமையில தான் இருக்கான். ஆனா உன் பையனோட உடம்புல இருக்கு அப்படின்றது அவனுக்கே தெரியாது. இவனை காப்பாத்தணும் அப்படின்னா அவ்வளவு சீக்கிரத்துல முடியாது. இதுக்கு நிறைய பூஜைகள் எல்லாம் பண்ணணும், பரிகாரங்கள்லாம் பண்ணணும், அப்பதான் விலகும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சாமி பூஜை, என்ன பண்ணுனா இந்த மாதிரி பிரச்சனையில இருந்து நாங்க தப்பிக்கலாம் அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் வந்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு தொடர்ந்து பூஜை பண்ணணும். பூஜை பண்ணி ஒரு ரெண்டு நாள் தொடர்ந்து பூஜை பண்ணி அதுக்கப்புறமா தான் இந்த பேய் ஓட்டுற சம்பவத்தை நடத்துவாங்க. அது வந்து இந்த கோவில்ல நாங்க பண்ண மாட்டோம். இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு நிலைமையை மட்டும்தான் நாங்க எடுத்து சொல்வோமே தவிர நாங்க இந்த கோவில்ல அந்த பேய் ஓட்டுற நிகழ்வுகள்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சாமி என்ன சாமி நீங்களும் எங்களை கைவிட்டா யாரு தான் நாங்க போய் பாக்குறது அப்படின்னு கேக்குறாங்க. அப்போதான் அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கொஞ்சம் தூரத்துல இருக்கிறவரை சொல்றாங்க. அப்போ அங்க போங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. சரி நமக்கு எங்க போனா என்ன தீர்வு கிடைச்சா போதும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்ரஸ், அவரோட ஃபோன் நம்பரு, அவரோட பேரு எல்லாமே கேட்டுட்டு வந்துட்டு அன்னைக்கு நைட்டு அவங்க வீட்டுல தங்குறாங்க. நைட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்த பின்னாடி அன்னைக்கு நைட்டே அவங்க ஃபோன் பண்றாங்க. இந்த மாதிரிதான் சாமி எங்க பையனுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நீங்க காலையில வாங்க, கண்டிப்பா உங்க பையனோட வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இவங்களும் அங்க போறாங்க. போன பின்னாடிதான் இவங்களுக்கு இன்னும் பல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றது தெரிய வருது. அந்த மோகினியோட ஆன்மா வந்து ரொம்ப கொடூரப்படுத்தி சாகடிச்சிருக்காங்க அந்த பொண்ணை. சாகடிச்சது மட்டும் இல்லாம அந்த பொண்ணை மூட்டை கட்டி அப்படியே ஒரு நல்ல சாக்கு போட்டு கட்டி சணல் போட்டு கட்டி அந்த அலமாரி மேலதான் தூக்கி போட்டிருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அது ரொம்ப துர்நாற்றம் அடிச்சு பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் சொல்லி அதுக்கப்புறமா தான் அந்த பொண்ணோட சடலத்தை எடுத்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்ததுனால அந்த ஆன்மா வந்து சீக்கிரமா விலகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணுவோம்னு நிறைய பூஜைகள்லாம் பண்றாங்க. அது விலகிருச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. நிறைய பூஜைகள்லாம் பண்றாங்க. பண்ணி முடிச்சுட்டு ஒரு வழியா அந்த ஆன்மாவையும் விலக்கி விட்டுறாங்க. விளக்குன பின்னாடியே சரி இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. அதே தைரியத்தோட சரி நம்ம பிரச்சனை வந்து தீந்துருச்சு அப்படின்னு முழுசா நம்பி அவங்களும் வீட்டுக்கு போறாங்க. ஆனா அதுக்கப்புறமும் கூட ஒரு வாரம் நல்லா இருந்த மகேஷ் மறுபடியும் அவரோட சுயநினைவை இழந்த மாதிரி ரொம்ப பிரம்ம பிடிச்ச மாதிரி இருப்பாங்கல்ல, அது மாதிரி ஒரு சில டைம்ல அப்படியே தான் இருக்கிறாரு. அந்த ஆன்மா வந்து உடம்புக்குள்ளே ஊறிட்டே இருந்திருக்கும் போல. அது வந்து இவங்களுக்கு எங்க போய் எந்த கோவிலுக்கு போனாலும் இன்னமுமே சரியா ஆகல. அது ஒரு ஒரு சில டைம்ல அவரோட நினைவுகளே அவருக்கு இல்லாம சுத்தமா அப்படியே சுயநினைவு இழந்த மாதிரி ஒரே இடத்த பார்த்த மாதிரி உட்கார்ந்திருக்காரு. தனக்கு தானே பேசுற மாதிரி இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கு. இது இவங்க பார்க்காத கோவிலும் இல்லை, இவங்க பார்க்காத சாமியார் யாருமே இல்லை. ஆனா இப்போ இவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆதரவு, வீடியோ பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் நீங்க இவருக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்ல முடியும் அப்படின்னா இவருக்கு எங்க போனா சரியாகும் அப்படின்றத உங்களோட கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.
அது இவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மகேஷ்க்கு இன்னுமுமே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் உங்க மூலியமா தீர்ந்துச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். மகேஷ்க்கான தீர்வு யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அமானுஷ திகில் சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் டாடா பாய்.